வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல Grand Semi Finals Round நடக்குது. இதுல நம்ம சூப்பர் Singer ஷோல டாப் ஃபைவ்ல இருக்க போட்டியாளர்கள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இந்த ஷோலயே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க guppys Gaana Poovaiyar தளபதி Vijay உடைய மாசான ஒரு பாடலை எடுத்து அதை தாறுமாறா பாடி சூப்பர் Singer அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் Singer ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே கிராண்டா Semi Finals Round நடக்குது. இந்த ஷோல டாப் ஃபைவ் போட்டியாளர்களா இருக்க நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான guppys, ரித்திக், சூர்யா, Senmayi, அனிஷியா இவங்க எல்லாருமே செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இதுல ரித்திக் அவர்கள் ஏற்கனவே டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆன நிலைமையில இந்த வாரம் மற்ற போட்டியாளர்கள் எல்லாரும் Semi Finals ரவுண்ட்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு பாடுறாங்க. இப்படி போட்டி போட்டு பாடுறதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க இந்த சூப்பர் Singer ஷோவோட ஃபைனலிஸ்டா ஆறாங்க. இந்த சூப்பர் Singer ஜூனியர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம guppys என்ற Gaana Poovaiyar. அவரு இந்த செமிஃபினாலே ரவுண்ட்ல நம்ம தளபதி Vijay உடைய பிளாக் பஸ்டர் ஹிட்டான புலி உருமுதுன்ற பாடலை எடுத்து செம மாசா பாடி சூப்பர் Singer அரங்கத்தையே தெறிக்க விட்டுருக்காரு. நம்ம guppys அவர்கள் தளபதி Vijay உடைய பாடலை பாடும்போது சூப்பர் Singer அரங்கத்துல இருந்த எல்லாருமே ரொம்பவே கரகோஷத்தோட செமையா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த பாடலை நம்ம guppys அவர்கள் பாடி முடிச்சவனே அங்க இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. குறிப்பா Shankar mahadevan அவர்கள் நம்ம guppys அவர்கள் பாட வரும்போது ஆடியன்ஸ் கிட்ட என்ன ரியாக்ஷன் இருக்கு பாத்தியா, செமையா பாடுன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு நம்ம guppys அவர்கள் பாடி முடிச்ச பிறகு Shankar mahadevan அவர்கள் நீ செம்மையா பாடியிருக்க, நீ ரொம்பவே கியூட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கன்னு சொல்லி நம்ம guppys அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. இந்த சூப்பர் Singer ஷோலயே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க guppys Gaana Poovaiyar பத்தியும் மேலும் அவர் இந்த செமிஃபினாலே ரவுண்ட்ல நம்ம தளபதி Vijay உடைய பாடலை பாடி சூப்பர் Singer அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.